மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளியோம் எனவும் எமது அரசாங்கத்தில் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரச ஊடக பிரதானிகளுடன் இன்று நடைபெற்றுள்ள சந்திப்பில் மேற்கண்டவாறு தெரிவித்த ஜனாதிபதி மேலும் கூறுகையில்,
අපේ බැඳීම තිබෙන්නේ ජනවරමත් එක්ක. ඒ නිසා අපි මුළුමනින්ම අප කෙරේ විශ්වාසය තබන ලද ජනතාවගේ අපට ලබා දී තිබෙන ජනවරම ආරක්ෂා කරන්න අපි බැඳී සිටිනවා. ඒ කිසිසේත්ම හානියක් වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. රට තුල කොතන හෝ කවර හෝ කෙනෙක් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව කටයුතු කරන්න අපි පැකිලෙන්නේ නැහැ. රට තුල විතරක් නෙවෙයි. අපේ ආණ්ඩුව තුල කවර කවර තරාතිරම කෙනෙක් වුණත් යම් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව ක්‍රියාමාර්ග ගන්න අප පැකිලෙන්නේ නැහැ.
ஏழு தசாப்தங்களுக்கும் அதிகமாக நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்துள்ளனர். பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். வரலாற்றில் முதல் முறையாக இம்முறை நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்னவென்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்குள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அந்த சிறப்பான நம்பிக்கை கடுகளவேனும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. நாட்டுக்குள் மட்டுமன்றி எமது அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிரான நடவடிக்கையை எடுப்பதற்கு நாம் தயங்கப் போவதில்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கும் நாம் இருமுறை சிந்திக்கப் போவதில்லை. ஏழு தசாப்தங்களாக ஏமாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிகச் சிறந்த நாடாக மாற்றுவதற்கும் நிபந்தனைகள் இன்றி அர்ப்பணிக்கின்றேன்.
ඒ එයට නිවැරදිම තීරණය ගන්න අපි පසුබට වෙන්නේ නැහැ. ඒ සඳහා කටයුතු කරන්න අපි බැඳිලා ඉන්නවා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.